வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 39 காண்போமா? தட்சனின் மீதமுள்ள 3 மகள்களை பற்றி மைத்ரேய மகரிஷி விதுரருக்கு சொல்லத் தொடங்குகிறார். தட்சனின் 14வது மகள் அக்னி தேவனை திருமணம் செய்து கொண்ட சுவாகாவிற்கு 3 மகன்கள் பிறந்தனர். அந்த 3 புதல்வர்களே வேள்வி தீயில் அர்ப்பணிக்கப்படுபவற்றை உண்டு உயிர் வாழ்பவர்களாவர். எந்த ஒரு வேள்விகள் செய்தாலும் அதில் அர்ப்பணிக்கப்படும் பொருள் தேவர்களுக்காகவே என்றாலும் கூட அவற்றை உண்மையிலேயே தேவர்களின் சார்பாக ஏற்றுக்கொள்வது அக்னி பகவான் மற்றும் அவருடைய மகன்களான பாவகன், பவமானன், சுசி முதலியவர்களே ஆவர். இந்த 3 புதல்வர்களுக்கும் திருமணம் நடந்து 45 மைந்தர்கள் பிறந்தார்கள். இவர்கள் அனைவருமே அக்னி தேவர்கள் ஆவர். ஆகவே அக்னி தேவர்களின் எண்ணிக்கை தாத்தாவையும் தந்தையரையும் சேர்த்து மொத்தம் 49 பேர் ஆவர். இதில் தாத்தாவாக இருப்பவர் அக்னி ஆவார். அக்னி, அவருடைய மகன்கள் 3 பேர். இந்த மூவருடைய மகன்கள் 45 பேர். மொத்தம் 49 பேர். பயன் தரும் வேள்விகளை செய்யும் அந்தணர்களால் பல்வேறு அக்னி தேவர்கள் கவரப்படுகின்றனர். அவர்கள் அக்னி தேவர்களின் நாமங்களை ஓதி வேள்வி தீயில் அவர்களுக்கே அனைத்து பொருட்களையும் அர்ப்பணிக்கின்றனர். அனைத்தையும் ஏற்றுக்கொள்பவர்கள் இந்த 49 அக்னி தேவர்களே ஆவர். தட்சனின் 15வது மகளான சுவாவை பற்றி இப்பொழுது காண்போம். அக்னிஸ்வாத்தர்கள், பர்ஹீசதர்கள், சௌமியர்கள் மற்றும் ஆஜியபர்கள் அனைவருமே பிதாக்கள் அல்லது பித்ரு தேவர்கள் என்று அழைக்கப்படுவர். இந்த பிதாக்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சுவதா என்பவள் வயுனா, தாரிணி என்னும் 2 பெண்களை பெற்றாள். அவர்கள் இருவருமே உன்னத அறிவும் வேத அறிவும் மிக்கவர்களாக இருந்தனர். தட்சனின் 16வது மகளான சதி என்பவள்தான் சிவபெருமானின் மனைவியாவாள். ஆனால் எப்பொழுதும் தட்சன் சிவபெருமானை தனது விரோதியாகவே நினைத்தான். சிவபெருமானை தட்சன் சபித்தல். விதுரர் மைத்ரேயரிடம் தட்சன் தன் புதல்வி மீது மிகுந்த பாசம் வைத்திருந்தும் ஏன் சிவபெருமானின் மீது வெறுப்பினை கொண்டிருந்தார்? தனது மகளையே தட்சன் ஏன் புறக்கணித்தார் என்று கேட்கிறார். அன்பான விதுரரே, உலக அமைதிக்காக தட்சன் நடத்திய மிகப்பெரிய யாகமே சிவபெருமானுக்கும் தட்சனுக்கும் இடையே கருத்து வேறுபாடு தோன்ற காரணமானது. சிவபெருமான் மிகச் சிறந்தவர். அவர் யாரிடத்தும் பொறாமை கொள்பவர் அல்ல. அனைத்து உயிர்களிடத்தும் சமமாக நடந்து கொள்வார். சிவ என்னும் வார்த்தைக்கு பொருளே எல்லா மங்களங்களும் நிறைந்தவர் என்பதாகும். சிவபெருமானுக்கு பகைவர் என்று யாருமே கிடையாது. அவர் சாந்தமும் அமைதியும் நிரம்பிய ஒரு துறவி ஆவார். தமக்கென்று ஒரு இடத்தை கூட வைத்து கொள்ளாமல் உலக பற்றுதல்களை துறந்து மரத்தடியில் வாழ்பவர். இத்தகைய மேன்மையுடைய சிவபெருமானை தட்சன் விரோதித்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் அவரது மனைவியான மற்றும் தட்சனின் மகளுமான சதி தன் உயிரை விட நேர்ந்தது.
எனது அன்பிற்குரிய மைத்ரேயரே, ஒருவர் தனது உயிரை விட்டு விடுவது என்பது எவ்வளவு கடினம். இப்படி மருமகனும் மாமனாரும் ஏன் தங்களுக்குள் சண்டையிட்டு கொண்டனர்? சிறந்த பெண் தெய்வமான சதி தன் உயிரை ஏன் மாய்த்து கொண்டாள்? இதை பற்றி எனக்கு கூறுவீர்களா என்று விதுரர் கேட்கிறார். மைத்ரேயர் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேற்றுமையை பற்றி விளக்கத் தொடங்கினார். மரீசி, தட்சன் மற்றும் வசிஷ்டர் போன்றவர்கள் ஒன்று சேர்ந்து சத்திர யாகம் என்ற ஒரு யாகத்தை நடத்தினர். அது மிக உயர்ந்த வேள்வியாகும். அதில் இந்திரன் மற்றும் அக்னி தேவர்கள் தங்கள் துணைவர்களுடன் கலந்து கொண்டனர். பிரம்மதேவனும் சிவபெருமானும் கூட அங்கே இருந்தனர். பிரஜாபதிகளின் தலைவனான தட்சன் மிகுந்த தேஜசுடன் அந்த வேள்வி சாலைக்குள் நுழைந்த பொழுது அவன் உடலில் இருந்து வீசிய ஒளியை கண்டதும் அனைவரும் எழுந்து நின்றனர். பிரம்மா மற்றும் சிவபெருமான் இருவரும் எழுந்து அவருக்கு மரியாதை செலுத்தவில்லை. பிரம்மதேவன் வேள்விக்கூடத்தின் தலைவராக விளங்கியதால் தட்சன் பிரம்மதேவனுக்கு முறைப்படி மரியாதை செலுத்தினான். பின் அவரது ஆணைப்படி தன் இருக்கையில் அமர்ந்தான். தனக்கு சிவபெருமான் மரியாதை செலுத்தவில்லை என்பதால் மிகவும் கோபம் கொண்டான் தட்சன். தன்னுடைய மருமகனாயிருந்தும் சிவபெருமான் மற்றவர்களைப் போல் எனக்கு மரியாதை செலுத்தி இருக்க வேண்டும் என்று நினைத்த தட்சன் சிவபெருமான் தன்னை அவமானப்படுத்தி விட்டதாகவே நினைத்தான். அதனால் கோபமடைந்த தட்சன் தேவர்கள் மற்றும் ரிஷிகள் அடங்கிய அந்த வேள்வி சாலையில் சிவபெருமானை மரியாதையின்றி பேசத் தொடங்கினான். மகரிஷிகளே, இந்த சிவன் வெட்கமற்றவன், எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அறியாதவன். குரங்கின் கண்களை உடைய இவன் மான் கண்களை உடைய என் மகளை அக்னி தேவர்கள் சாட்சியாக மணந்து கொண்டான். என் தந்தையான பிரம்மதேவரின் ஆலோசனைப்படியே நானும் இவனுக்கு என் மகள் சதியை கொடுத்தேன். இதனால் பெரும் தவறு செய்து விட்டேன். அகங்காரணம் உடைய இவனுக்கு போய் பெண் கொடுத்தேனே, இவன் அயோக்கியனான சிவன், சுடுகாட்டில் அலைபவன், பூதகணங்களுடன் சேர்ந்து தலைமயிரை விரித்து கொண்டு போட்டி போட்டுக்கொண்டு பைத்தியம் போல் சிரித்தும் அழுதும் கூத்தாடுபவன், சிதையில் இருக்கும் சாம்பலை எடுத்து பூசிக்கொள்பவன், சிவன் என்ற பெயரை கொண்டிருந்தாலும் மங்கள சுபாவம் அற்றவன். இப்படிப்பட்ட இவனுக்கு போய் பெண்ணை கொடுத்தேனே என்று எல்லோரும் கேட்கும் வண்ணம் சிவபெருமானை அவதூறாக பேசினான். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த சிவபெருமான் ஒன்றும் பேசாமல் அமைதியாக இருந்தார். மைத்ரேயர் தொடர்ந்து கூற ஆரம்பிக்கின்றார். இத்தனை நடந்த பிறகும் தட்சனுக்கு தனக்கு எதிராக சிவபெருமான் அமர்ந்திருப்பதை கண்டு ஆத்திரம் அதிகமானது. சிவபெருமானை தட்சன் சபித்தல். தனக்கு முன்னே அமர்ந்து கொண்டிருந்த சிவபெருமானை நோக்கி பின்வரும் வார்த்தைகளினால் தட்சன் சபித்தான்.
அபயம் து தேவய ஜனக இந்திரோபேந்திராதிபிர்பவக சக பாவம் ந லபதாம் தேன வர்தேவகணாதமக.
வேள்விகளில் கிடைக்கும் அவிர்பாகங்களை பெறுவதற்கு தேவர்கள் உரியவராவர். தேவகணங்களிலேயே மிகவும் தாழ்ந்தவனாகிய இந்த சிவன் இன்று முதல் யாகங்களில் அவிர்பாகம் பெறுகின்ற தகுதியை இழப்பானாக என்று கூறி சாபமிட்டான். தட்சன் கொடுத்த சாபம் சிவபெருமானை பொறுத்தமட்டிலும் வரமாக மாறியது. ஏனென்றால் தேவர்களுடன் சேர்ந்து அவிர்பாகத்தினை பெறும் தீமையிலிருந்து அவர் தப்பித்தார். அன்பான விதுரரே, வேள்விச்சாலையில் இருந்த அனைவரும் தட்சனை வேண்டிக் கொண்டும் சினம் தணியாத தட்சன் அங்கிருந்து வெளியேறி தன் இல்லத்திற்கு வந்தான். ஆத்திரமானது அழிவு தரக்கூடியது. மிகச்சிறந்த பிரஜாபதியாக விளங்கிய தட்சன் தன்னுடன் ஆத்திரத்தாலேயே பிரம்மதேவனும் மகா ரிஷிகளும் அமர்ந்திருந்த வேள்விச்சாலையில் சிவபெருமானை தகாத வார்த்தைகளால் நிந்தித்துவிட்டு அங்கிருந்து வெளியேறினான். பகவத்கீதை ஆன்மீக வளர்ச்சி பெற விரும்பும் ஒருவன் காமம், வெகுளி, மயக்கம் இந்த மூன்று செயல்களை விட்டுவிட வேண்டும் என்று கூறுகிறது. தட்சன் சிவபெருமானை சபித்ததை கண்டு அவரது முக்கிய துணைவரான நந்தி பகவான் மிகவும் ஆத்திரமுற்றார். கோபத்தினால் அவரது கண்கள் சிவந்தன. தட்சனின் கோபத்தை அடுத்து நந்தி பகவானின் கோபம் யாரை தாக்கப் போகின்றது? அங்கு என்ன நடக்கப் போகின்றது? ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 40 காண்போமா? நன்றி, வணக்கம்.